நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். Etti Talks-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, பங்களாதேஷ் மீது படையெடுக்க போகும் இந்தியா, தீர்த்து கட்டும் திட்டத்தில் மோடி. என்னப்பா பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க. இது வரைக்கும் இந்தியா சுதந்திரம் அடைந்ததிலிருந்து எந்த நாட்டின் மீதும் படையெடுத்ததே கிடையாது. அந்நிய மண்ணை ஆக்கிரமிப்பு பண்ணணும் அப்படின்ற எண்ணமும் கிடையாது. அதையெல்லாம் தாண்டி ஒரு நாடு பிரிய போறோம், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னா கூட பிரிவினைய கொள்கையை இந்தியா ஆதரிப்பது கிடையாது. எப்பொழுதும் சரி, ஒரு நாடு கொள்கை தான் இந்தியாவுடைய கொள்கை. அதனால்தான் ஒன் சைனா பாலிசியை இந்தியா ஏற்றுக்கொண்டது. இரண்டாவது, பலுசிஸ்தான் பாகிஸ்தான் என்ற இரு நாடுகள் பிரிவதற்கு கூட இந்தியா இன்னும் சம்மதம் தெரிவிக்கல. இப்படி பிற நாட்டின் மீதும் படையெடுப்பது கிடையாது. இன்னொரு நாட்டு விஷயத்தின் மீதும் இந்தியா எப்போதும் கவனம் செலுத்தியது கிடையாது. ஆனா பங்களாதேஷ் மீது மட்டும் படையெடுக்க போறாங்கன்னு சொல்றீங்க. அதுலயும் ஒரு குட்டி நாடு, ஒரு ஸ்டேட் அளவுக்கு இருக்குது, அந்த நாட்டின் மீது படையெடுக்க போறாங்கன்னு சொல்றீங்க. இதெல்லாம் நியாயமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, பங்களாதேஷ்காரன் அந்த அளவுக்கு பக்கத்துல இருந்துகிட்டு தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். அதோட இந்த முகமது யூனிஸை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டு போகின்ற போதெல்லாம் இந்தியாவை சீண்டிக்கிட்டே தான் இருக்கிறான். இவனுடைய எண்ணமெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உள்நாட்டில் இருக்கக்கூடிய ஜென்சி இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு எதிராகவே திரும்பிடுவாங்களோ அப்படின்றதுனால நான் எவ்வளோ பெரிய ஆளுமை தெரியுமா அப்படின்னு காட்டுறதுக்காக இந்தியா போன்ற பெரிய நாட்டையே நான் எதிர்த்து அரசியல் செய்யக்கூடியவன், இந்தியா கண்ணிலே நான் விரலை விட்டு ஆட்டுறவன் அப்படின்னு ஜென்சி போராட்ட குழுக்கினருக்கும் ரெண்டாவது அந்த நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் வாக்காளர்களுக்கும் தன்னை ஒரு பெரிய ஆளுமையா காட்டணும், அசைக்க முடியாத ஒரு ஒருத்தர் நம்ம நாட்டை ஆள்றாரு அப்படின்றதுக்காக பிப்ரவரி மாதம் தேர்தல் நடைபெற போது மீண்டும் இவங்க ஆதரவு பெற்ற கட்சியே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியில் அமைக்கணும் அப்படின்னு மக்கள் நினைப்பாங்கன்ட்டு இந்தியாவை சீண்டிக்கிட்டே இருக்கிறான். ஆனா இந்தியா என்ன பண்ண போகுதுன்னு வெயிட் பண்ணி பாருங்களேன். என்ன நடந்தது கேக்குறீங்களா? வாங்க விரிவா பார்க்கலாம். ரெண்டாவது, பங்களாதேஷுக்கு எதிராக இந்தியா கடந்த காலங்கள்ல எப்பேற்பட்ட பெரிய முடிவெடுத்திருக்குது அப்படின்ற விஷயத்தையும் நம்ம விரிவாகவே பார்க்கலாங்க. அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி ஆன ஒரு ஆட்சியாளர் தான் முகமது யூனிஸ், பங்களாதேச ஆட்சி ஆளக்கூடியவர். அவரு பொறுப்பேற்றதில் இருந்தே பாகிஸ்தான் மீது பாசம், ராஜாங்க உறவு என்றாலே சீனா அப்படிதான் காய் நகர்த்தி கொண்டிருக்கின்றார். இந்தியாவுக்கு எதிராக அவரு சைனாவையும் பாகிஸ்தானையும் கூர்த்திட்டும் விதமாக நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, உங்களுக்கு ஆதரவாக நாங்க இருக்கிறோம், எங்க தளத்தை நீங்க பயன்படுத்தலாம் என்று சொல்லாம சொல்லிட்டு இருக்கிறான் இந்த முகமது யூனிஸ், பங்களாதேச ஆட்சி செய்யக்கூடியவன். இப்ப என்ன பண்ணிருக்கான்னு கேட்டீங்கன்னா, பாகிஸ்தானுடைய ஒருங்கிணைந்த ராணுவ படையினுடைய தளபதியா இருக்கக்கூடியவர் ஷாஹித் ஷம்ஷாத் மிர்சா அவரை போய் சந்தித்திருக்கின்றார் இந்த முகமது யூனிஸ். அப்படி சந்திக்கின்ற பொழுது ஒரு புத்தகத்தை அவருக்கு பரிசளிக்கின்றார். அந்த புத்தகத்தினுடைய பெயர் வந்து பாத்தீங்கன்னா ஆர்ட் ஆஃப் அப்படின்ற ஒரு புத்தகம் எவன் எழுதுனாலும் தெரியல. அந்த புத்தகத்தினுடைய அட்டை படமானது என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய வடகிழக்கு மாநிலங்களாக இருக்கக்கூடிய அந்த ஏழு மாநிலங்களும் அதாவது பங்களாதேஷுடன் இணைந்திருந்த ஒரு பகுதியாம். பங்களாதேஷில் இருக்கக்கூடிய பயங்கரவாத குழுக்களை பொறுத்த வரைக்கும் கிரேட்டஸ்ட் பங்களாதேஷ் என்று சொல்லிட்டு பங்களாதேஷையும் சரி நம்முடைய வடகிழக்கு மாநிலங்களாக இருக்கக்கூடிய ஏழு பகுதிகளும் சேர்த்து இதெல்லாம் பங்களாதேஷுடன் இணைந்திருந்தது, இந்தியா அதை அபகரித்துக் கொண்டது என்று சொல்லிட்டு ஒரு காலத்துல கிரேட்டஸ்ட் பங்களாதேஷ் உருவாக போது பாரு அப்படின்னு ஒரு கருத்தியலை அங்க இருக்கக்கூடிய தீவிரவாத அமைப்புகள் வந்து எல்லையில பரப்பிட்டு இருப்பாங்க. ஏன்னா பயங்கரவாதிகளை பொறுத்த வரைக்கும் மக்களிடையே நியாயமான கொள்கையை சொல்றதுக்கு எதுவுமே இருக்காது. அவனுடைய தவறுகளை நியாயப்படுத்த வேண்டும் என்றால் அடுத்த நாட்டு மீது தான் பழி போடணும். அந்த மாதிரிதான் பங்களாதேஷ்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒண்ணு மதத்தை கையில் எடுத்துக்குவானுங்க, டீசா நதியை கையில் எடுத்துக்குவானுங்க. இப்ப என்ன பண்றானுங்க, ஏழு மாநிலங்களை கையில் எடுத்துக்கிட்டானுங்க. இப்படி கையில் எடுத்துக்கொண்டதனுடைய விளைவு அது எங்க போயிருக்குன்னு கேட்டீங்கன்னா, அந்த நாட்டை வழிநடத்தக்கூடிய முகமது யூனிஸ் வரைக்கும் போய் சேர்ந்திருக்குது. பாகிஸ்தானுடைய ராணுவப்படை தளபதியை நீ சந்திக்கிறனா உன் நாட்டு கொள்கை என்னவோ அந்த கொள்கையை வந்து பாத்தீங்கன்னா பேசணும். நம்ம நாட்டு உறவு எப்படி இருக்க வேண்டும் ரெண்டு நாட்டுக்கு இடையில அப்படின்னு பேசணும். ஆனா அதிகாரப்பூர்வமற்ற ஒரு வரைபடத்தை ஒரு புத்தகத்தினுடைய அட்டையாக மாற்றி அதை கொண்டு போய் பாகிஸ்தான்கிட்ட கொடுத்து அதையும் போட்டோ எடுத்து இந்த முகமது யூனிஸ் வந்து பாத்தீங்கன்னா அவனுடைய சமூக வலைத்தளத்துல பதிந்திருக்கின்றான். அப்போ இந்த முகமது யூனிஸை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்ல வரான் நபார், ஏற்கனவே பயங்கரவாதிகள் தான் பேசியிருந்தாங்க, பங்களாதேஷுடன் வந்து இந்தியாவுடைய வடகிழக்கு ஏழு மாநிலங்களும் நாங்க இணைக்க போறோம் ஒரு காலத்துல, அதற்கான புனித போர் தான் நாங்க செஞ்சிட்டு இருக்கோம் அப்படின்னு அவனுங்க சொன்னானுங்க. இப்போ அந்த நாட்டினுடைய ஆட்சியாளராக நான் வந்திருக்கிறேன், எனக்கே அந்த கொள்கை இருக்கிறது, நானே வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய வடகிழக்கு பகுதியா இருக்கக்கூடிய ஏழு மாநிலங்களை இணைப்பதற்கான முயற்சியை எடுக்க போறேன். பாகிஸ்தான் உறுதுணையா இருக்கணும், சீனாவும் உறுதுணையா இருக்கணும், பயங்கரவாதியுடன் நான் கைகோர்த்தாச்சு, நாங்க இந்தியாவுடைய ஏழு பகுதிகளை குறிப்பா அந்த ஏழு மாநிலங்களை மீட்க போறோம் என்ற சிமிஞ்சை தான் சொல்ற மாதிரி தெரிகிறது. இந்த புத்தகமும் சரி அந்த அட்டை படமும் சரி யதார்த்தமானதாக நிகழ்ந்து போயிடுச்சுன்னு வச்சுங்களேன். அப்போ இந்த முகமது யூனிஸ் அவர்கள் என்ன பண்ணிருக்கணும், தன்னுடைய சமூக வலைத்தளத்துல பாகிஸ்தானுடைய ராணுவப்படை தளபதி சந்தித்த விஷயத்த ஐயோ தப்பான புகைப்படம் பதிஞ்சிட்டுமே, இதை பதியக்கூடாதுன்னு விட்டுட்டு முகமது யூனிஸை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான் ராணுவப்படை தலைவருடன் வேற எங்கேயாவது ஒரு இடத்துல உரையாற்றினதோ சந்திப்பு நிகழ்ந்ததோ அந்த படத்தை வந்து பாத்தீங்கன்னா பதிந்திருக்கலாம். ஆனா சமூக வலைத்தளத்துல இந்த சர்ச்சைக்குரிய வரைபடத்துடன் வந்து போட்டோவை பதிந்தது டேய், இந்தியாலாம் ஒரு பெரிய ஆளே கிடையாதுடா. உன்னுடைய பகுதியை என்னுடைய பகுதி என்று ஆட்சியாளராக இருக்கக்கூடிய நானே வந்து பதிவேண்டா. இன்னொரு நாட்டினுடைய இறையாண்மையை நானே கேள்விக்குறியாக்குண்டா. நீலாம் என்ன ஒண்ணுமே பண்ண முடியாதுடா அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம ஏழு மாநிலங்களை தன்னுடைய நாட்டு பகுதியாக கொண்டு போய் பகைவ நாட்டுல புத்தகத்தை கொடுத்து போட்டோ எடுத்துட்டு வந்திருக்கான். இந்தியா இதை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்குமா? நிச்சயமாக சும்மா இருக்க வாய்ப்பே கிடையாது. நம்முடைய மேஜர் மதன்குமார் அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, பங்களாதேஷ் எல்லையில பயங்கரவாத முகாம் நிறைய இருக்கிறது, மியான்மர் எல்லையில பயங்கரவாத முகாம் நிறைய இருக்குது. அந்த எல்லை பகுதியில எல்லாம் வந்து இந்தியா இப்போதைக்கு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ண போது அதற்கு ஏதாவது எதிர்ப்பு தெரிவிச்சாங்கன்னு வச்சுங்களேன், கூடவே பங்களாதேஷ ஒரு பதம் பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இருக்கிறாங்க. அதனால பயங்கரவாதிகள் மீது படையெடுக்கிற மாதிரியே படையெடுத்து பங்களாதேஷையும் அழிச்சிடணும் அப்படின்றது இந்தியாவுடைய ரகசிய திட்டம் இருக்குது. தரமான சம்பவம் நடக்கத்தான் போகுது. மோடியை பொறுத்த வரைக்கும் பங்களாதேஷில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களையும் தீர்த்து கட்டணும், பயங்கரவாதிகளையும் தீர்த்து கட்டணும், அந்த முடிவில் தான் இருக்கிறாரு. ஏன்னா இந்த முகமது யூனிஸை பொறுத்த வரைக்கும் சர்ச்சைகளுடைய நாயகன், ரெண்டாவது இந்தியாவுக்கு எதிராக அமெரிக்கா மூலமாக கூர்த்திட்டப்பட்டு இப்ப பங்களாதேஷுக்கு அனுப்பப்பட்டவனா இருக்கிறான். அதனாலதான் பதவியேற்ற உடனே சீனாவுக்கு இவன் போனான். அப்படி சீனாவுக்கு போகின்ற தருணத்துல அங்க இருக்கக்கூடிய ஜி ஜின்பிங்கை சந்தித்தான் இந்த முகமது யூனிஸ். அப்படி சந்திக்கின்ற போது சீன அதிபர் கிட்ட வந்து இவன் சொன்ன வார்த்தையானது இந்தியாவை கோபப்படுத்திச்சு. அப்படி என்ன வார்த்தையை விட்டான்னு பார்க்கும்போது, இந்தியாவில் இருக்கக்கூடிய பத்து மாநிலங்களுக்கு கடல் எல்லையே கிடையாது. அவங்க எங்களுடைய நிலப்பரப்பை பகிர்ந்து கொள்ளுகின்றார்கள். அந்த நிலப்பரப்பை பகிர்ந்து கொண்டதுனால வங்கக்கடல் முழுவதுமே வந்து எங்களுக்கு சொந்தமாகிறது. அதனால கடல் பரப்பா இருந்தாலும் சரி, நிலப்பரப்பா இருந்தாலும் சரி, தொழில் தொடங்குவதற்கு சாதகமா இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வங்கக்கடல் அரசன் அப்படின்னு ஜி ஜின்பிங் கிட்ட வந்து பேசினோம். இது இந்தியாவுக்கு எரிச்சலை தந்தது. உடனடியாக நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சரை பொறுத்த வரைக்கும் முகமது யூனிஸ் அவர்கள் தவறாக வழி நடத்துகின்றார். இந்தியாவுடைய கடல் எல்லையை பொறுத்த வரைக்கும் ஆறாயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர் இருக்கிறது. அந்த ஆறாயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர் அந்த வங்கக்கடல் பகுதி சொல்றாங்க இல்லையா, அந்த பகுதி முழுவதுமே வந்து பங்களாதேஷுக்கு சொந்தமா? ஒரு நாட்டினுடைய கடல் எல்லை வந்து பாத்தீங்கன்னா இருநூறு நாட்டிக்கல் மைல் தான். அப்படி பார்க்கும்போது பங்களாதேஷனுடைய கடல் எல்லை தொலைவு வந்து பாத்தீங்கன்னா இருநூறு நாட்டிக்கல் தான். ஆனா நாம கன்னியாகுமரியில இருந்து கடைசியில மியான்மர் வரைக்கும் இருக்கிற கடல் எல்லை பகுதியானது இந்தியாவுக்கு சொந்தமானதா இருக்குது. அதனால தவறான செய்தி சொன்ன யூனிஸுக்கு அப்போதே எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இந்த துடுக்கான பேச்சுக்கும் சீனாவுடன் நெருக்கமாக இருக்கிறான் இல்லையா இந்த பங்களாதேஷ்காரன், அதனால இந்தியா ஒரு பெரிய ஆப்ப வச்சாங்க.
என்ன ஆப்பு தெரியுமா? இனிமே இந்தியா வழியாக பங்களாதேஷ் வர்த்தகம் பார்க்க கூடாது, இந்தியாவிலையும் வர்த்தகம் பார்க்க கூடாது, இந்தியா வழியாக பிற நாட்டிடமும் வந்து பாத்தீங்கன்னா வர்த்தகம் பார்க்க கூடாது. நீ பாகிஸ்தான்ல பொருளை வித்துக்கோ, இல்ல சீனாவில பொருளை வித்துக்கோ, தாய்லாந்து, மியான்மர் எந்த பகுதி வேண்டுமானாலும் போய் நீ பொருளை வித்துக்கோ. ஆனா இந்தியாவினுடைய நாட்டு பகுதியில உள்ளவே வரக்கூடாது, இந்திய சாலைகளை பயன்படுத்தக்கூடாது, இந்திய விமானங்களை பயன்படுத்தக்கூடாது. ஏன் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு இந்தியா சொல்லுகின்ற பொழுது, எங்களுக்கு ஏற்றுமதி பண்றதுக்கு நேரம் பத்தல, அப்படி இருக்கும் பொழுது எதுக்கு பங்களாதேஷுக்கெல்லாம் நாங்கள் விட்டுக்கிட்டு, அதனால எங்களுடைய ஏற்றுமதி தான் நாங்கள் பண்ண போறோம், அதனால ஓய்வா இல்லைங்க, விமான நிலையங்கள் எல்லாமே ஃபில்லா இருக்குதுங்க, மற்ற நாட்டுக்கு ஏற்றுமதி பண்றதுக்கு தான் எங்களுக்கு சரியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பங்களாதேஷுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம நாட்டு விமான நிலையங்களையோ கப்பல் தளங்களையோ சாலை வழியோ வந்து பங்களாதேஷுக்கு நாம தடை விதித்தோம். இன்னைக்கு வரைக்கும் விமானம் மூலமாகவோ இல்லை கடல் வழியாகவோ இல்லை சாலை வழியாகவோ சீனாவுக்கோ அல்லது நம்ம சுற்றி இருக்கக்கூடிய அண்டை நாடுகளுக்கோ பங்களாதேஷால வியாபாரம் பார்க்கவே முடியாது. அவன் வியாபாரம் பார்க்கறதா இருந்தா கடல் சுத்திக்கிட்டு தான் போகணும். அந்த நிலையை தான் நம்ம பெரிய ஆப்பா வச்சு செஞ்சு விட்டுருக்கோம். ஆனா திருந்தல பாருங்க, அப்பொழுதும் எந்த தைரியத்திலும் வந்து மீண்டும் ஏழு மாநிலங்களை ஒன்று சேர்த்து அதை கொண்டு போய் நம்ம பரம எதிரியா இருக்கக்கூடிய பாகிஸ்தானுடைய ராணுவப்படை தளபதி கிட்ட கொடுத்து போட்டோ எடுத்து அவனுடைய சமூக வலைதளத்துல பதிந்து கொண்டு இருக்கின்றான். இது மட்டும்தானா இவன் பண்ணது? இவனுக்கு ஆலோசனையாக பாதுகாப்பு துறையில இருந்தவர் பஸ்லூர் ரகுமான். அவன் என்ன பண்றான், சீனாவுக்கு போறான். அப்படி சீனாவுக்கு போய் அவன் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, இந்த பாருங்க, பாகிஸ்தான் மீது இந்தியா ஆபரேஷன் சிந்தூரை கட்டமைத்து விட்டிருக்குது. இந்தியா பாகிஸ்தானை பிடிக்கலாம் என்று நினைச்சால் நாங்க என்ன பண்ணணும் கேட்டீங்கன்னா, சீனா வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய பகுதியில் பிடிப்பதற்கு நாங்க உதவி செய்வோம். குறிப்பாக இந்தியாவுடைய வடகிழக்கு மாநிலங்கள் இருக்குல்ல, அந்த ஏழு மாநிலங்களையும் சிக்கிமையும் சீனா பிடித்துக் கொள்வதற்கு பங்களாதேஷ் உதவியாக இருக்கும், எங்களை அசைத்து பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பஸ்லூர் ரகுமான் இந்த முகமது யூனிஸ் உடனே இருக்கக்கூடியவன் ஆலோசனை குழு தலைவராக இருந்தான். ராணுவத்துக்கும் முகமது யூனிஸுக்கும் ஆலோசனை வழங்கக்கூடியவனா இருந்தான். இப்போ ஓய்வு பெற்று விட்டான். ஆனா ஓய்வு பெறாத பொழுதே சீனாவுக்கு போய் இந்த மாதிரி சர்ச்சைய கருத்துக்களை தெரிவிச்சான். உடனே இந்தியா சும்மா இல்லை, கண்டனத்தை பதிவு செய்தது மட்டும் இல்லாம டீசா நதி ஒப்பந்தம் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்கும் பெரிய பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அந்த நதி நீரானது எங்களுக்கே சரியா இருக்குதுப்பா, அதனால கோடை காலத்துல பங்களாதேஷுக்கு போதிய அளவுக்கு தண்ணியை தர முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. கிட்டத்தட்ட பங்களாதேஷ்ல பதினோரு மில்லியன் மக்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த தண்ணியை தான் பயன்படுத்திட்டு இருந்தாங்க, இந்த டீசா நதி நீரை. இப்ப இந்தியா தடை பண்ணதுனால பங்களாதேஷ்காரன் கதறுகின்றான். அது மட்டும் கிடையாது, பங்களாதேஷனுடைய முகத்துவாரங்களை பொறுத்த வரைக்கும் காய்ந்து போய் தான் இருக்குது, கடல் நீர் உள்ள வந்திருக்குது. இதனால அந்த பகுதியில நிலத்தடி நீர் உப்பா மாறி இருக்குது, நதி நீர் வராததுனால. ரெண்டாவது, மீன் வளமானது குறைஞ்சு போச்சு. மூன்றாவது, நதிகள் மூலமாக வியாபாரம் பார்க்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா முடங்கி போயிருக்குது. அதனால இந்தியாவை தொட்டா தரமான பதிலடி தான் எப்போதுமே பங்களாதேஷுக்கு கிடைச்சிருக்கிறது. அது மட்டும் இல்ல, இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்கும் போடப்பட்ட பல இராணுவ முக்கியத்துவம் வாய்ந்த ஒப்பந்தங்களை மோடி அவர்கள் அதிரடியாக ரத்து பண்ணார். பயிற்சி கொடுப்பதிலிருந்து ஆயுதங்கள் கொடுப்பது வரைக்கும் ஒட்டுமொத்தமாக ரத்து பண்ணார். ஆனா பங்களாதேஷை பொறுத்த வரைக்கும் நம்ம இடத்துல வந்து ஒரு நாற்பத்தி எட்டு ஒப்பந்தங்கள் போட்டிருக்குது ஷேக் ஹசீனா அவர்கள் பங்களாதேஷ் ஆட்சியாளராக இருக்கும்போது. ஆனா அதை கூட நான் ரத்து பண்ண போறேன் என்று முகமது யூனிஸ் அவர்கள் சொன்னான். ஆனா இந்தியா உண்மைதானுங்களா அப்படின்னு கேட்கும்போது இல்ல இல்ல, ஒரே ஒரு ஒப்பந்தம் மட்டும்தான் நாங்கள் ரத்து பண்றோம், மீதி இருக்கக்கூடிய முப்பத்தொன்பது ஒப்பந்தங்களும் அப்படியே தான் நிலுவையில் இருக்கிறது. ஆஹ் நாங்க ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில ஒவ்வொரு ஒப்பந்தத்தையும் நடைமுறைக்கு கொண்டு வருவோம், இந்தியாவுடன் செய்து கொண்ட எந்த ஒப்பந்தத்தையும் நாங்கள் ரத்து பண்ணல அப்படின்னு சொன்னான். இப்போ இந்தியாவுடைய நிலப்பரப்பை வந்து பங்களாதேஷுடன் இணைந்து அதை புகைப்படமாக்கி புத்தக அட்டை படமாக்கி அதை பாகிஸ்தான்ல கொண்டு போய் பரிசீலித்து அதை போட்டோ எடுத்து போட்டிருப்பதனால கண்டிப்பாக சாதாரண பேச்சுக்கே வந்து நம்ம மோடி அவர்கள் பெரிய பெரிய நடவடிக்கை எடுத்தாரு. ஆனால் நிலப்பகுதியை உரிமை கொண்டாடக்கூடிய இந்த பங்களாதேஷ் செயலுக்கு கண்டிப்பா படையெடுத்தாதான் பங்களாதேஷ் வந்து பாத்தீங்கன்னா திருந்துவான் என்பதனால நம்முடைய படைகள் கண்டிப்பாக விரையும். எல்லையில பயங்கரவாதிகளை தீர்த்து கட்டிட்டு பங்களாதேஷ்ல குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்காங்க ஆட்சியாளர், அவங்களுக்கும் முடிவு கட்டுவாங்க. பொறுத்து தான் பார்க்கணும். கண்டிப்பா மோடியை பொறுத்த வரைக்கும் தீர்க்கமான முடிவெடுப்பாரு. ஆனா பங்களாதேஷ் ஆட்சியாளர்களை தீர்த்து கட்டுற அளவுக்கு முடிவெடுப்பார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இப்போ இந்தியா வழியாக பங்களாதேஷ் ஆனது எந்த ஒரு ஏற்றுமதியும் பண்ண முடியாது. ஆனா நம்ம நேபாளமா இருக்கலாம், பூட்டானா இருக்கலாம், மற்ற நாடுகளா இருக்கலாம், நம்முடைய விமான நிலையங்களையும் பயன்படுத்தலாம், ரெண்டாவது கடல் வழியும் பயன்படுத்தலாம், சாலை வழியும் பயன்படுத்தலாம். அதனால அவங்களுக்கெல்லாம் வந்து நெரிசல்லாம் கிடையாது. நீங்க எப்படி வேண்டுமானாலும் ஏற்றுமதி பண்ணிக்கங்க, எங்களுடைய போக்குவரத்தை பயன்படுத்திக்கங்க அப்படின்னு திறந்து விட்டுருக்கோம். பங்களாதேஷுக்கு மட்டும் நம்ம மூடி வச்சிருக்கோம். இப்போதே அவன் தெரிஞ்சுக்கலாம். ஆனா இதையெல்லாம் செஞ்ச பிறகும் அவன் வந்து திருந்தலைன்னா கண்டிப்பாக மோடி அவர்கள் தீர்த்து கட்டுகின்ற அளவுக்கான நடவடிக்கைகளை இறங்குவாரு. இந்த சம்பவமானது இன்னைக்கு சமூக வலைத்தளத்துல செம வைரலா போயிட்டு இருக்குது. அதை பற்றி தான் உங்ககிட்ட சொல்லலாம்னு நினைச்சேன். இது வரைக்கும் பார்த்த நண்பர்கள் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு போங்க, அதோட சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.